இவரு சரி, இவருக்கு விருப்பம் இருக்கும் இல்லை, அதனால தான் நான் இது பண்ணேன். இவருக்கு சந்தேகம் இருந்தால்.
அதுதான் இப்போ நீங்கள் சொல்லுங்கம்மா, நீங்கள் என்ன கேள்வி கேட்கணுன்னாலும் இப்போ இல்லை, நீங்கள் வந்து அவரு கூட நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க.
நீ வெளிப்படையாக கேட்டுக்கோ, அது தப்பு இல்லை.
நீங்கள் கணவன் மனைவி வாழ்க்கையில் ரெண்டுமே பாதி பாதி, ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ரெண்டு கையும் சேர்ந்தாதான் ஓசை வருன்ற மாதிரி.
ம்.
நீங்கள் அவர் என்ன அந்த லைனில் போகணும்னு நினைக்கிறாரோ அவரும் உங்களுக்காக தான் எல்லாமே பண்ணுறாரு, ஒர்க் பண்ணுறாரு, செய்கிறாரு, எல்லாம் செய்கிறாரு. நீங்களும் அவங்களுக்காக தான். நீங்கள் ரெண்டு குழந்தைங்க இருக்கா?
இருக்கு.
அப்போ குழந்தைங்களுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் பாடுபட போகிறீங்க. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே பாதையில் கரெக்டாக போனால் தான் அந்த குடும்பத்துக்கு நல்லது. புரியுதுங்களா? அவர் வாங்கி அவர் ஒரு பாதையில் நீங்கள் ஒரு பாதையில் போனால் ரெட்டை மாட்டு வண்டி ஆள் ஒரு பக்கம் போனால் சரி வராது,
அது ஆ எதுக்கு எதுக்கு மோதல் அன்னைக்கு ஒன்றும் செய்ய முடியாது.
செய்ய முடியாது. அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் சமமாக ஒத்து மனம் ஒத்து அந்த வேலையை செஞ்சீங்கன்னா ரெண்டு பேருக்குமே சிறப்பு, குடும்பத்துக்கும் சிறப்பு.
ம்.
நமக்கு இதனால் குடும்பம் நல்லா ஆகுமே தவிர கெட்டு போகிற வழிக்கு இல்லை. இப்போ உங்கள் உங்கள் வீட்டுக்காரரு இந்த பன்னெண்டு பொருளை சத்தியம் பண்ணி கொடுத்து இந்த தீட்சை வாங்க போகிறாரு.
ம்.
குடிக்க மாட்டார், கறிமீன் சாப்பிட மாட்டார், பீடி சிகரெட்டு குடிக்க மாட்டார், பொடி போட மாட்டார், சரளுக்கு சாராயம் அபின்னு அடிக்க மாட்டார், கவிச்சி சாப்பிட மாட்டார்.
ம். ம்.
இப்போ இத்தனை பொருளும் அந்த உடம்பை காப்பாற்றும். இந்த உடம்பை காப்பாற்றினா உயிர் காப்பாற்றப்படும். உயிர் காப்பாற்றினா உங்கள் குடும்பமும் காப்பாற்றப்படும் இல்லையா? அப்போ நல்ல பழக்கத்தில் போகிறார். என்ன அந்த இதுக்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணி நீங்களும் அந்த ஒழுக்கத்தோடு இருந்து ரெண்டு பேரும் பயிற்சி பண்ணிங்கன்னா உங்கள் குடும்பம் ஏழு தலைமுறைக்கு நல்லாயிருக்கும்.
சரி.
சரியாம்மா?
ம்.
வேறு ஏதாவது சந்தேகம் இருக்காம்மா?
ம்.
ம் ம் ஐயா நீ.
ம்.